மீண்டும் நாமக்கல் மேற்கு திமுகவில் உதித்த KS Moorthy திமுகவில் 22 வயது முதல் இன்று வரை.
Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இன்றைய தேதிக்கு நாமக்கல் மேற்கு மாவட்டத்தின் திராவிட முன்னேற்றக் கழக தோழர்களுக்கும் பரமத்தி வேலூர் தொகுதி மக்களுக்கும் இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே எனும் வைர வரிகளுக்கு உரியவர். பிரிக்கப்படாத சேலம் மாவட்டத்தின் கபிலர்மலை ஒன்றியம் கொத்தமங்கலம் ஊராட்சியில் நிலச்சுவார்ந்தார் திரு சுப்பண்ண கவுண்டர் எளையம்மாள் தம்பதிகளின் மகனாக 1962ஆம் வருடம் ஜூன் மாதம் 25ஆம் தேதி பிறந்திட்டார். தமது பள்ளி படிப்பை உள்ளூரான ஜேடர் பாளையத்தில் படித்துவிட்டு கல்லூரி படிப்பை திருச்சி பிஷப் கல்லூரியில் BSc பட்டப்படிப்பை முடித்தார். படிப்பு முடிந்து 2 ஆண்டுகளிலேயே, அதாவது தமது 23வது வயதினிலேயே பொது வாழ்க்கைக்குள் நுழைந்தார். 1986ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் கபிலர்மலை ஒன்றிய பெருந்தலைவராக தமது 23வது வயதிலேயே தேர்வு பெற்றவர். சேலம் மாவட்டமே ஆச்சரியப்பட்டது. இவ்வளவு சின்ன வயதில் இவ்வளவு பெரிய பொறுப்பை சுமப்பானா இந்த சின்ன பையன் என வியந்தோர்கள் மூக்கில் விரல் வைக்கும் அளவுக்கு தமது செயல்பாட்டை செவ்வனே செய்து கட்சி பேதமின்றி சாதி பேதமின்றி பலதரப்பட்ட மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்து உடனுக்குடன் பணிகளை முடித்து அதிகாரிகளை கிறங்கடித்து மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினார். அன்றைய சேலம் மாவட்ட கழக செயலாளர் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களின் பாராட்டையும் நன்மதிப்பையும் பெற்றார். காவிரி ஆற்றிலிருந்து விவசாய விளைநிலங்கள் பயன்பெற காவேரி நீர்முறை பாசன வசதி திட்டத்தை இவர்தான் கொண்டு வந்தார். அதனால் பல ஆயிரம் விவசாய பூமிகள் செழித்தது, விவசாயிகளின் வாழ்வும் செழித்தது. அதன் பயனை உணர்ந்தவர்கள் இன்றளவும் நினைத்து பெருமைப்படுகிறார்கள். ஒரு ஒன்றிய பெருந்தலைவராக பதவியேற்ற அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ளாகவே தமிழக சட்டமன்ற தேர்தலும் வந்தது. கபிலர்மலை சட்டமன்ற தொகுதிக்கு திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் தேர்வு நடைபெற்றது. அப்பகுதி பொதுமக்கள், கழக தோழர்கள், மாவட்ட கழக செயலாளர் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களின் ஏகோபித்த ஆதரவு பெற்ற 25 வயதே ஆன இளைஞனான KS மூர்த்தியே முன்னிலைப்படுத்தினார்கள். கழகமும் ஏற்றுக்கொண்டு இளைஞன் KS மூர்த்தியை 1989ஆம் வருடம் சட்டமன்ற தேர்தலில் MLA பதவிக்கு உதயசூரியன் சின்னத்தில் கழக வேட்பாளராக களம் இறக்கப்பட்டார். சுற்றுச் சுழன்று ஓய்வறியாமல் தேர்தல் பணி செய்து சொற்ப ஓட்டுகளில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டார். அந்த நிலையிலும் மனம் தளராமல் ஓடி ஓடி மக்கள் தொண்டு செய்தார். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழகம் KS Moorthy அவர்களுக்கு கபிலர்மலை சட்டமன்ற தொகுதிக்கு போட்டியிட மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கியது. அன்றைய காலகட்டத்தில் உறுதி செய்யப்பட்ட வெற்றியாளனாக வலம் வந்தார்.
ஆனால் ராஜீவ்காந்தி கொலையை காரணம் காட்டி அனைத்து திமுகவினரையும் தோற்கடித்து நியாயமே இல்லாத தோல்வியை தந்த தமிழக மக்களின் ஏமாற்றத்தில் இவரும் ஏமாற்றப்பட்டார். பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்தார். பூர்வீக சொத்தை பாதி இழந்த நிலையிலும் மனம் தளராது பொது வாழ்வில் ஈடுபட்டு வந்தார். அரிமா சங்கத்தின் மாவட்ட தலைவராக பொறுப்பை வகித்தார். அதன் மூலமாக கண்தானம், இரத்த தானம் போன்ற முகாம்களை வருடா வருடம் நடத்தி வருகிறார். வேலூர் நிலவள வங்கியின் தலைவராகவும் மத்திய கூட்டுறவு வங்கியின் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். இந்த காலகட்டத்தில்தான் விவசாயிகள் தனியார் கடைகளில் உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பெறுவதால் பெரும் லாப இழப்பை சந்தித்து விவசாயிகளை ஒன்றிணைத்து அந்தந்த ஊர்களில் உழவன் விவசாயிகள் சங்கம் எனும் மையத்தை கபிலர்மலை, ஜேடர்பாளையம், வசந்தபுரம் போன்ற ஊர்களில் துவங்கி அம்மையத்தில் வரும் லாபத்தொகையை மைய உறுப்பினராக உள்ள விவசாயிகளுக்கு பங்கு போக செய்தார். அது இன்றளவும் நடக்கிறது. கபிலர் மலை ஒன்றிய திமுக கழக செயலாளராக 1996ஆம் ஆண்டு பொறுப்பேற்று கடந்த ஆண்டு வரை ஒன்றிய செயலாளராக பணியாற்றினார். கடந்த 2014ஆம் ஆண்டு திமுக கழக நிர்வாக வசதிக்காக நாமக்கல் மேற்கு, நாமக்கல் கிழக்கு என மாவட்டத்தை இரண்டாக பிரிக்கப்பட்ட போது நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளராக கடும் போட்டி நிலவியது. இதில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளராக தேர்வு பெற்றார். பொறுப்பேற்ற நாட்களில் மிக சாதாரணமாகத்தான் கழகத்தினரே பார்த்தனர். புதிய மாவட்ட செயலாளர் தானே என்று. நாட்கள் நகர நகர அவரின் உழைப்பிற்கும் அவரின் எண்ண ஓட்டத்திற்கும் ஈடு கொடுக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் நிர்வாகிகளே கிறங்கித்தான் போனார்கள்.
Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.